ஓம் முருகா, முன்வினை தீர முருகனை தேடு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்மாறல்னா என்ன? நம்ம வேல்மாறலை இப்போ நிறைய பேர் வந்து விரும்பி வேல்மாறல் பதிகத்தை பாராயணம் செய்கிறோம். அதை வந்து நம்ம எதுக்காக நம்ம அந்த பதிகம் சொல்லணும், நம்ம வந்து அந்த பதிகத்தை எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஆல்ரெடி Shorts வீடியோஸில் வேல்மாறலோட ஒவ்வொரு பாடலாக நம்ம வந்து அறுபத்தஞ்சு பாடல்கள் வந்து Shorts இல் கொடுத்துருக்கோங்க. நம்மளோட சேனல் வியூவர்ஸ்க்காக கொடுத்துருக்கோம். சாமி முருகப்பெருமானை வந்து நம்ம எப்படி வழிபாடு செஞ்சால் நம்மளோட எளிய முறை பரிகாரமாக நிறைய வந்து நம்ம வந்து முருக பக்தர்கள் அனைவருக்கும் நிறைய சுவாமிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் அருணகிரிநாதர் சுவாமிகள் நமக்கு வந்து திருவகுப்பு அப்படின்னு ஒரு நாலு வகுப்பு தொகுத்த வழங்கியிருக்காங்க. அதிலிருந்து வேல் வகுப்பு அப்படின்னு ஒரு வகுப்பு இருக்குது. அந்த வேல் வகுப்பில் இருக்கக்கூடிய பாடல்களை அருணகிரிநாதர் சுவாமிகளோட தீவிர பக்தரான வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் நமக்கு வந்து அந்த பதிவை வேல் மாறலாக மாற்றி கொடுத்துருக்காங்க. வேல் வகுப்பு, வேல்மாறல் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. ஆனால் சொல்கிற மு விதம் மட்டும் கொஞ்சம் அதிகப்படியான எண்ணிக்கையில் நம்ம சொல்கிற மாதிரி வரும் வேல்மாறலை. வேல் வகுப்பு அப்படிங்கிறது பதினாறு பாடல்களை கொண்ட ஒரு பதிகம். அந்த வேல் வகுப்பு வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கஷ்டங்கள், கவலைகள், நம்மளுக்கு இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தெய்வத்தால் தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு நம்புகிற நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஒரு ஔஷதமாக கிடைச்சது தான் வேல் வகுப்பு. அதற்கு இருக்க அதே பலன் வேல் மாறலுக்கும் உண்டு. ரெண்டுமே ஒன்று தாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு அருமருந்தாக கிடைச்ச அந்த வேல் வகுப்பை இன்னும் நம்ம வந்து ரொம்ப ஆழமாக சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி தான் சச்சிதானந்த சுவாமிகள் வந்து நமக்கு இதை வேல் மாறலாக தொகுத்து கொடுத்துருக்காங்க. வேல் வகுப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாறு பாடல்கள் இருக்கும். அந்த பதினாறு பாடல்களையும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை படித்து பாருங்கள். அதவே தான் நம்ம வந்து சச்சிதானந்த சுவாமிகள் வந்து அறுபத்தி நாலாக மாற்றி மேலே இருந்து கீழே, கீழே இருந்து மேலே, எடை எடையே அப்படி மாற்றி மாற்றி நமக்கு அந்த தொகுப்பை கொடுத்து வழங்கியிருக்கிறாங்க. வேல்மாறல் சொல்கிற எல்லாருக்கும் திருஷ்டி இருக்காது, சண்டை சச்சரவு வராது, கடன் பிரச்சனை தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடையாகலும், நம்மளுக்கு தடையாக இருக்குன்னு நினைக்கிற எதா இருந்தாலும் நம்ம நேர்மையான முறையில் வேண்டுதல் வைக்கும் பட்சத்தில் கடவுள் வந்து இதை சரி செய்வார். நம்ம கேட்குற இந்த ஒரு கோரிக்கை நியாயமானது அப்படின்னு நம்ம மனசாட்சிக்கு தெரியும். அந்த பட்சத்தில் முருகன் வந்து கண்டிப்பாக நமக்கு நல்ல வழி காட்டுவாங்க. முருகனே வேல், வேலே முருகன் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் வேல்மாறல். முருகன் அவர் முருகனோட வந்து சக்தி எவ்வளோ இருக்குன்னு அவரோட பக்தர்களாகிய நம்ம வந்து நம்புகிறோமோ அதே சக்தி வேலுக்கும் இருக்குது. அதை பாராயணம் செய்யுங்க அப்படிங்கிறது தான் வேல்மாறல். வேலை வந்து போற்றி துதிக்கிறோங்க.
முருகர் கையில் இருக்கக்கூடிய அந்த திருவேலை நம்ம வந்து போற்றி துதிக்கிறோம், அதுதான் வேல்மாறல். சரிங்களா? அதை வந்து நீங்கள் முறையாக பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய மாற்றம் நடக்கும். இது வரைக்கும் நீங்கள் வேல்மாறல் சொல்லலை அப்படின்னா இனிமே நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு வந்து வேல்மாறல் சொல்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அப்படி கிடைச்சிது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் வந்து நீங்கள் கமெண்ட் போடுங்க. நான் வந்து இதில் வேல் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த பதினாறு பாடல்களையும் கொடுத்துருக்கேங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இதுக்கான அர்த்தம் என்ன, நம்ம எப்படி வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணுறது, வேல்மாறலை சொல்கிற முறை எப்படி அப்படின்னு நான் உங்களுக்கு வீடியோஸில் கண்டிப்பாக சொல்கிறேன். வேல் வச்சு எப்படி நம்ம சாமி கும்பிட்றது அப்படின்னு சொல்கிறேன். வேல் வழிபாடு, முருகர் வழிபாடுன்னு எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேங்க. அதனால் மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டெய்லரிங் வீடியோஸ் கூட நிறையா கொடுத்துருக்கோங்க. ஸோ தேவைப்படுறவங்க மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். வேலவனோட கையில் இருக்கக்கூடிய அந்த வேலை மறக்காமல் போற்றி துதிங்க. வேல் நம்ம கூட இருக்கிறது முருகரே நம்ம கூடயே இருக்கிற மாதிரி. அந்த வேலை பற்றின புனிதமான ஒரு பதிகம்தான் வேல்மாறல், வேல் வகுப்பு. உங்களால் ரெண்டில் எதை சொல்ல முடியுமோ அதை சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டம் இருக்குன்னா நம்ம ரொம்ப தூரம் நம்மளோட பிரார்த்தனையை வைக்க வேண்டியது இருக்கும். அதனால் நம்மளோட கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி வேல் வகுப்பு நீங்கள் சொன்னீங்கனாலும் சரி, வேல் மாறல் சொன்னீங்கனாலும் சரிங்க, முருகனோட அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம வந்து வேல் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த பதினாறு பாடல்களையும் இதில் பார்த்துக்கலாம். இதைத்தான் நம்ம வேல்மாறலில் கொஞ்சம் மாற்றி சச்சிதானந்த சுவாமிகள் கொடுத்த மாதிரி சொல்ல போகிறோம். இப்போ நம்ம அருணகிரிநாதர் சுவாமி வழங்கிய வேல் வகுப்பில் இருக்கக்கூடிய அந்த பாடல்களை வரிகளாக என்னால் முடிந்த அளவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்றத முருகப்பெருமான் எனக்கு கொடுத்த பாக்கியமாக நான் நினச்சிக்கிறேன். இது யாராவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருந்தாலும் நான் ரொம்ப பாக்கியமாக அதை வந்து என்னோட ஒரு சந்தோஷத்தில் நான் எடுத்துக்கிறேங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் பாராயணம் செய்கிறீங்க அப்படின்னா வேலும் மயிலும் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாகவே இருக்கும். ம மனுஷங்க கிட்ட நம்மளோட கஷ்டத்தை சொல்லி நம்ம கவலைப்பட்டு அழுகிறத விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க, கண்டிப்பாக அதுக்கான தீர்வு கிடைக்கும். இப்போ நான் அதில் இருக்கக்கூடிய பதினாறு வரிகளையும் பாடல்களையும் நான் உங்களுக்கு இதில் இருக்கு பாருங்கள்.